முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி ஏழு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஞானபண்டிதன் என் அவதாரமாக ஞாலமதில் பேரற்புதங்கள் நிகழ்த்த ஞானமருளி வந்த அரங்கனே, ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஆசியதும் அரங்கன் உன் சக்தி பலம் கூட, ஆசியதும் அரங்கன் உன் பெருமை உலகறிய, வாசிவென்ற ஞானியர் படை அனைத்தும் வளம் வந்து உன் கொள்கையை உலகுக்கு எடுத்துச் செல்ல செல்லவே பேரற்புதத்தை சிறப்பாக ஆறுமுகன் யான் சேவையாக உலகுக்கு மறுப்பின்றி வரமாக தந்து மண்ணுலகில் பேரியக்கம் புரிந்து வர வருகவே அரங்கன் உன் பேர் சொல்லி வல்லமையான அன்னதானம் நடக்கின்றதோ. தருகின்ற இடத்திலெல்லாம் ஆறுமுகன் யான் தக்கபடி ஆற்றலாக சக்தியாக கலந்துள்ளேன். உள்ளபடி உன் பேர் சொல்லி உலகினிலே உயர் தர்மம் செய்வதோடு உபதேசங்கள் பல அரங்கண்ணி தந்த கொள்கைகளை அணுகி உலகோர்க்கு எடுத்துச் செல்லும் செல்லும் அன்பர்கள் அனைவருக்கும் செப்பிடுவேன். ஆறுமுகன் யான் பெரும் துணையாக நின்று நின்றுமே உலகமெங்கும் அரங்கன் முன் அவதாரம் நில உலகில் நீ படைக்க வந்த மகிமை மகிமையை உலகோர் அறிய மகத்துவம் பட வழிநடத்தி வருகின்றேன். அகிலத்தில் அன்னதனால் அரங்கன் தொடர்பு கூட்டி உலகோர் அறநெறியோடு ஞானத்தை பயில வருங்காலம் அவர்களுக்கு பிறவா பேறு வையகத்தில் இருக்கும் காலமே என் காட்சி நிலைப்பாடு உருவாகி ஆகிய உலக மாற்ற நிகழ்வில் அனைவரும் பங்கு கொண்டு சிறக்க நேரும். வகைப்பட அரங்கன் தொடர்பு கூட்ட வரமாக இந்த சித்தி உருவெடுக்கும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.